சிவகார்த்திகேயன் நடித்த முகப்புத்தகம் என்கிற குறும்படத்தை இயக்கியதன் மூலம் பிரபலமானவர்தான் atlee. இயக்குனர் சங்கரிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய இவர் பின்னர் கடந்த 2013ஆம் ஆண்டு வெளிவந்த ராஜா ராணி படத்தின் மூலம் இயக்குனராக அவதாரம் எடுத்தார். ஆர்யா, நஸ்ரியா, நயன்தாரா, ஜெய் நடிப்பில் வெளிவந்த இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டானதை தொடர்ந்து அடுத்த படத்திலேயே atleeக்கு கிடைத்த ஜாக்பாட் தான் vijayயின் theri திரைப்படம். இரண்டாவது படத்திலேயே vijay போன்ற முன்னணி நட்சத்திரத்தை வைத்து படம் இயக்கும் வாய்ப்பு கிடைத்ததால் அதை சரியாக பயன்படுத்தி கொண்ட atlee விறுவிறுப்பான திரைக்கதை அமைத்து அந்த படத்தை ஹிட்டாக்கினார். theri படத்தின் வெற்றியால் vijayக்கு atlee மீது நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக தான் mersal, bigil என அடுத்தடுத்து 2 பட வாய்ப்புகளை வழங்கினார் vijay அவர்களுக்கு. கிடைத்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக் கொண்ட atlee சுமார் 4 ஆண்டுகள் தீயாக வேலை செய்து sharukhanுக்கு ஒரு தரமான கமர்ஷியல் ஹிட் படத்தை கொடுத்தார். அவர்கள் கூட்டணியில் வெளிவந்த jawan திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆனதோடு பாக்ஸ் ஆபீஸிலும் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்தது. கோலிவுட்டின் டாப் இயக்குநர்களாக இருக்கும் மணிரத்னம், சங்கர், AR Murugadoss போன்றவர்களுக்கே 1000 கோடி வசூல் என்பது எட்டாக்கனியாக இருந்து வரும் நிலையில் இயக்குனர் atlee தன்னுடைய 5வது படத்திலேயே அந்த மைல்கல்லை எட்டி பிடித்து பலரையும் பிரமிப்பில் ஆழ்த்தினார். இப்படி கோலிவுட் முதல் பாலிவுட் வரை கலக்கி வரும் இயக்குனர் atleeயின் குழந்தை பருவ புகைப்படம் ஒன்று இணையத்தில் படும் வைரலாகி வருகிறது. அதில் கோட் சூட் போட்டு முகம் நிறைய புன்னகையோடு டிப்டாப்பாக போஸ்ட் கொடுத்திருக்கிறார் atlee. அந்த புகைப்படத்திற்கு லைக்குகளும் குவிந்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.